ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா, நம்மளுக்கு இந்த வாரம் என்ன நடக்க போதும் ஒரு பெரிய ஒரு டவுட் இருந்துச்சு. அதாவது வெறும் 3 பேர் தான் இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. அதில் விசித்ரா, Raveena, அதுக்கப்புறம் நம்ம சரவண விக்ரம். ஸோ இவங்க 3 பேரில் யார் இந்த வாரம் வெளியே போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. பட் ஓட்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம விசித்ராக்கு கண்டிப்பாக அதிகப்படியான ஓட்ஸ் இருக்குது, அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரவீனாவுக்கும் நல்ல ஓட்டு இருக்குது. பட் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 12,000 ஓட்ஸ் தான். ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற நம்மளுடைய சரவண விக்ரமுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த வாரம் அவர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் இந்த வாரம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு பெரிய ஒரு வதந்தி ஒன்று கிளம்பிச்சு. அது வதந்தியாக உண்மையான விஷயங்கள் இன்னுமே நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகலை. பட் அது கன்ஃபார்ம் ஆகிறதா இப்போ ஒரு நியூஸ் என்னன்னா, விசித்ராவுக்கு போட்ட ஸ்கெட்ச் தான் இந்த நாமினேஷன். ஏன்னா மணிக்கு வந்து 2 ஓட்டு வந்திருந்தது. அவர் பிக் பாஸ் வீட்டில் தான் இருந்தார். அவரை வந்து வேணுமெட்டுமே நாமினேஷன்ஸில் கொண்டு வரல இந்த பிக் பாஸ் டீம். இது ரொம்ப பெரிய சதி. இது வந்து கேமுக்கு மாறாக அவங்க வந்து தவறாக பண்ண விஷயம். கேமோட அந்த ரூலை வந்துட்டு இவங்களே வந்து தேவையில்லாமல், அதாவது மக்களை முட்டாளாக்கி நாங்கள் அப்படி தான் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு பண்ண விஷயம். இது ரொம்ப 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 தவறு. சப்போஸ் மணி உள்ளே வந்திருந்தா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்ததா மணி கண்டிப்பாக விக்ரமோட வெளியே போயிருப்பார்ன்ற ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேணுட்டுமே ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. இப்போது அதுலேயே நம்மளுக்கு ஒரு டவுட் வருது, விசித்ரா கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ இன்னொரு விஷயமும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னன்னா, எப்பயுமே இந்த ஃபேமிலி ரவுண்டு ஃப்ரீ டாஸ்க் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸில் உள்ளே வருவாங்க, தனித்தனியாக வந்துட்டு தனித்தனியாக போயிடுவாங்க. பட் இந்த வாட்டி ஃப்ரீ டாஸ்கில் பிக் பாஸ் என்ன பண்ணாங்கன்னா 4 ஃபேமிலியும் ஒன்றா வந்து கூப்பிட்டு எல்லாரும் பேச வச்சு கடைசியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டாஸ்க்கை கொடுத்தார். பெஸ்ட் ஹவுஸ் மேட்ஸாக நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க எல்லாரும் உள்ளே போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு கடைசியில் விசித்ரா அவங்களுடைய நேமை சொன்னாங்க. இது வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு பிக் பாஸ் அந்த விஷயங்களை நீங்கள் வாலண்டியராக பண்ணுங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு அந்த குடும்பங்களுக்கு சொல்லி அவங்க பண்ணியிருப்பாங்கன்றது என்னோட கருத்து. ஏன்னா எதுவுமே வந்து டப்புன்னு வந்துட்டு விசித்ரா அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. அது எப்படி 4 ஃபேமிலியுமே வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. மேபி சொல்லியிருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, என்னுடைய திங்கிங் என்னவா இருக்குன்னா, கண்டிப்பாக இந்த வாரம் விசித்ரா வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கௌரவிச்சு அவங்கள அனுப்பணும். ஏன்னா இவ்வளவு ஏஜ்டு பர்சன் இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம், உண்மையிலேயே நம்ம பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்ம டப்புன்னு வெளியே அனுப்பிச்சா பிரச்சனை ஆகிடும். ஸோ அவங்கள ஒரு கௌரவ மாதிரி படுத்தி அவங்கள அனுப்பலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு இந்த குடும்பங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதுக்கப்புறம் அம்மா அப்பா ஃபேவரட் அப்படின்னு ஒரு கப்பை ரெடி பண்ணி உடனே கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வாரம் விசித்ரா போக 99% வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் தோ அவங்க ஓட்டு வாங்கினாலும். அப்படி அனுப்புனாங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ரொம்ப அன்ஃபேர் அப்படின்றத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுதா, இல்லை எப்படிலாம் இல்லைங்க அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு தோணுதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.